அரை அடியில இருந்து பத்து அடி வரைக்கும் இருக்கும்.
பத்து அடி வரைக்கும்.
கூட நீங்கள் ஒரு ரீசெண்டாக ஒன் வீக்குக்கு முன்னாடி வந்துருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் கேட்குற கலர் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். ஆறு கைக்கும் ஆறு கையும் நம்ம வேலை. அதே மாதிரி இது கிழங்கு மாவுங்கிறதுனால வந்து தண்ணியில் இருக்கிற உயிரினம் கூட சாப்பிடும்.
போன வருஷம் நாங்கள் தான் இங்கேருந்து பெரிய சிலையாக எடுத்துகிட்டு போனோம். வாழப்பாடிலே கொஞ்சம் பெருசாக வச்சு நாங்கள் தான் இங்கே வந்து வச்சது.
பார்த்தீங்கன்னா சிலை செஞ்சு வெளியே வந்தோடனே ஃபஸ்ட்டு கோட்டிங் பெயிண்டிங் சோனாப்பேட்டை கடலூர் போதும். இரநூறு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருந்து வந்து இந்த கடையை சூஸ் பண்ணி இங்கே வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. Hi dudes, welcome back to your channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி நம்ம எங்கேருந்து வீடியோ பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நடுப்பட்டி, பேலூருக்கு ஒரு மூணு ஸ்டாப் தள்ளி நடுப்பட்டி அப்படிங்கிற ஒரு பிளேஸ் வந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். இங்கே எதுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, விநாயகர் சிலை இங்கே செஞ்சுட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க வந்திருக்கோம். அடுத்த வாரம் விநாயகர் சதுர்த்தி வருது, அதை விநாயகர் சிலைலாம் வாங்கலாம்னு எல்லாம் பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க. அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. இது கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வச்சுக்கேன், பார்த்தீங்கன்னா பேலூர் நடுப்பட்டி ரோட்டில் பார்த்தீங்கன்னா சிவம் சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அதில் பேக் சைட் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை இங்கே செஞ்சுட்டு இருக்காங்க. நானே பஸ்ஸில் நிறைய டைம் இந்த பக்கம் salem போகும்போது இந்த பக்கம்லாம் வந்திருக்கேன். அப்போ பார்த்துருக்கேன் இங்கே விநாயகர் சிலை செய்வாங்க, நம்மளே இந்த கடையில் வந்து வீடியோ எடுப்போம் அப்படின்லாம் நான் அப்போல்லாம் நினச்சதில்லை. ஆனால் இன்றைக்கி கண்டிப்பாக இது நடந்துட்டு இருக்கு. நீ விநாயகர் சதுர்த்தி சிலை அதை பற்றி தான் நீ வீடியோ எடுக்க போகிறோம். போய் ஷாப்போட ஓனர்ட்ட என்ன ப்ரைஸ், என்னென்ன சைஸ்லேருந்து அவைலபிள் இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் வாழப்பாடிலேருந்து வரோங்கண்ணா.
வாழைப்பழம் வரீங்களா?
ம் நாங்கள் ஒரு தொடர்ந்து ஒரு நாலு வருஷமாக எடுத்துகிட்ருக்கோம்.
ஓகே ஓகே. எத்தனை வருஷமா இங்கே சிலை எடுத்துகிட்டு இருக்கீங்க? நாலு வருஷமா. ரேட்லாம் எப்படி உங்களுக்கு?
ரேட்லாம் பரவாயில்லண்ணா, நல்லா கம்மியாக தான் இருக்குங்க.
Okay okay. சிலைலாம் எப்படி மழைக்கெல்லாம் வந்ததா டேமேஜ் இந்த மாதிரி எதுவும் ஆகுமா?
அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகாதுண்ணா, நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும்.
ஓகே ஓகே. உங்கள் ஊர் சுற்றி பற்றி எல்லாமே இங்கே தான் எடுக்கிறாங்களா?
எல்லாருமே ஊரை சுற்றி இங்கே வாழப்பாடி வெளியிருந்துலாம் வந்து இங்கே தான் எடுப்பாங்க.
என்ன
அயோத்தியாப்பட்டினம், கடலூர், மேக்ஸிமம் அங்கேருந்து இங்கே வெளியூர்ந்துலாம் இங்கே தான் எடுப்பாங்க.
இங்கே இப்போ சொன்னீங்கன்னா எத்தனை நாள் அவங்க அரேஞ்ச் பண்ணி தருவாங்க இந்த மாதிரி எதுவும்?
அவங்க என்ன சொ இப்போ சொன்னாங்க, ஒரு தொடர்ந்து ஒரு அஞ்சு நாள் மேக்ஸிமம் பத்து நாளுக்குள்ளே பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே, ரேட்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கா?
ஆ பரவாயில்லண்ணா, நல்லா தான் இருக்குது.
ஓகே, உங்கள் சுற்றி பட்டியில் இருக்க எல்லாமே இங்கே தான் எடுப்பாங்களா சிலை?
ஆ சுற்றி நிறையா இடத்துலருந்து இங்கே தான் வருவாங்க.
ஓகே. என்ன சைஸ்லேருந்து உங்களுக்கு தெரிஞ்சுங்க சிலை ஸ்டார்ட் ஆகுது?
மூணு அடியிலேருந்து இங்கே இருக்குது. மூணு அடியிலேருந்து பதினஞ்சு அடி வரையிலும் இருக்குது.
மூணு அடியிலேருந்து. நீங்கள் என்ன சைஸில் இப்போ வாங்க வந்திருக்கீங்க?
நாங்கள் பத்து அடியில் வாங்கினோம். போன வருஷம் நாங்கள் தான் இங்கேருந்து பெரிய சிலையாக எடுத்துகிட்டு போனோம். வாழப்பாடிலே கொஞ்சம் பெருசாக வச்சு நாங்கள் தான் இங்கே வந்து வச்சது.
ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ. வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க ப்ரோ. சரி, நம்ம ஷாப்போட அட்ரஸ் சொல்லிருங்க ப்ரோ ஃபஸ்ட்டு.
நம்மளோட சாப்பிட அட்ரஸ் வந்து salem மாவட்டம் வாழப்பாடி வட்டம் நடுப்பட்டிங்கிற கிராமத்தில் வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
Nadupatti. Okay okay. Address பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்மகிட்ட என்ன சைஸ்லேருந்து ப்ரோ சிலை ஸ்டார்ட் ஆகுது?
நம்மக்கிட்ட அரை அடியில இருந்து பத்து அடி வரைக்கும் இருக்கும்.
பத்து அடி வரையும் இருக்குது. இப்போ ரேட்லாம் எப்படி ப்ரோ?
அடிக்கு தகுந்த மாதிரி, அடிக்கு தகுந்த மாதிரிங்கிறத விட மாடலுக்கு தகுந்த மாதிரி மாறும்.
அடிக்கு தகுந்த மாதிரி.
இப்போ அஞ்சு அடியில் ஒரு இது இருக்குமா, விநாயகர் இருக்குது அப்படின்னாக்கா அஞ்சு அடியில் நிறையா வெரைட்டி இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
அந்த வெரைட்டிக்கு தகுந்த மாதிரி ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி ரேட் இருக்கும்.
ரேட் மாறும். இப்போ பெயிண்டிங்க்கு இதெல்லாம் எப்படி ப்ரோ?
சிம்பிளாக பெயிண்டிங் எல்லாமே வந்து வாட்டர் கலர் தான்.
அதுக்கு தகுந்த வாட்டர் இல்லை, இப்போ எனக்கு தெரியும் பெயிண்டிங் தனியாக ரேட் மாறும், அந்த மாதிரி எதாவது இருக்கா?
அந்த மாதிரிலாம் இல்லை, பெயிண்டிங்க்கெல்லாம் மாறாது, மாடலை பொறுத்து.
ஓகே ஓகே. இப்போ நான் கஸ்டமைஸாக பெயிண்டிங் எனக்கு இந்த
இப்போ இப்போ சிம்பிளாக விநாயகர் மட்டும் இருக்காரு அப்படின்னா ஒர்க்கு கம்மி.
ஓகே
அதில் வந்து நான் சிங்கம் வந்து நாலஞ்சு சிங்கம் வரும். அதுலேயே ஆறு கை வரும்.
நாலஞ்சு சிங்கம் வரும்.
அப்போ அந்த சி அந்த அந்த அதே அஞ்சு அடியில் தான் அந்த ஒர்க்கு வந்து அதிகமாகும் அதில்.
ஓகே.
அது மாதிரி ஒர்க்கு வந்து வரும்போது வந்து ரேட்டு வந்து நமக்கு கொஞ்சம்.
இப்போ இப்போ நான் வந்து எனக்கு இந்த இதில் வந்து எனக்கு கஸ்டமைஸாக வேறு கலர் நான் கேட்குறேன், அந்த மாதிரிலாம் பண்ணி தருவீங்களா?
இப்போ நீங்கள் இது வந்து ஒயிட் பீஸாக இருக்கக்குள்ளே வந்திருந்தீங்க அப்படின்னாக்கா இப்போ நீங்கள் கேட்குற கலர் நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
ஓகே. இப்போ எனக்கு வந்து கஸ்டமைஸாக பண்ணி தரணும், எனக்கு இந்த கலர் வேணும் அப்படின்னு எத்தனை நாளைக்கு முன்னாடி வந்து சொன்னால் நீங்கள் பண்ணி தருவீங்க?
ஒன் மந்த்துக்கு முன்னாடி.
ஒன் மந்த் முன்னாடி.
இப்போ கூட நீங்கள் ஒரு ரீசெண்டாக ஒன் வீக்குக்கு முன்னாடி வந்திருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் கேட்குற கலர் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, ஒன் வீக் முன்னாடி வந்தோம்னா பண்ணிக்கலாம்.
ம் ஒன் வீக் பண்ணலாம்.
இப்போ பக்கமாக ஆகிடுச்சுனால கொஞ்சம் ஆர்டர்ஸ் கொஞ்சம் அதிகமாக.
இப்போ பக்கமாச்சுனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாம், ஆர்டர்ஸ் எல்லாமே இதாகிடுச்சு, எல்லாமே கலர் ஏற்றிட்டோம்.
ஓகே.
இதுக்கு முன்னாடி வந்திருந்தீங்க அப்படின்னாக்கா பண்ணிருப்போம்.
இப்போ இந்த செல்லாம் எவ்வளோ ப்ரோ? என்ன சைஸ் இது?
இது வந்து ஒரு எட்டு அடி வரும்.
எட்டு அடி. ப்ரைஸ் என்ன ப்ரோ வரும்?
இது ப்ரைஸ் வந்து ஒரு பதினஞ்சு அந்த மாதிரி.
பதினஞ்சாயிரம். ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா இது எட்டு அடி பதினஞ்சாயிரம் ரூபா வருது. இது டிசைன்ஸ்லாம் இருந்தால் கொஞ்சம் டேரக்ட் ரேட்டு மாறுமா?
ஆ ரேட்டு மா சேஞ்சஸ் இருக்கும்.
ஓகே ஓகே. நீங்கள் சொன்னீங்களே இப்போ அந்த அஞ்சு தலை சிங்கம் அப்படின்னு சொன்னீங்க, அந்த மாதிரி இருந்தால் ரேட்டு கொஞ்சம் சேஞ்ச் ஆகும்.
ம் ஆ அந்த மாதிரி சேஞ்சஸ் இருக்கும். ம்
இது என்ன சைஸ் ப்ரோ வருது?
இதெல்லாம் அஞ்சு அடி சைஸில் வரும்.
இது எல்லாமே அஞ்சு அடியா?
ஆ இதெல்லாம் அஞ்சு அடி சைஸில் வரும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா விநாயகர் மட்டும் இருப்பார்.
ஓகே ஓகே.
ஆனால் இதில் வந்து விநாயகர் ஆறு கைக்கும் ஆறு கையும் நம்ம வேலை ஒட்டுற வேலை இருக்கும்.
ஓ
அதே மாதிரி சிங்கத்துக்கு ஒர்க்கு இந்த மாதிரி இந்த மாதிரி ஒர்க் இருக்கிறதுனால அப்படிலாம் இல்லை, ஒர்க் அதிகமாக இருக்குது இந்த சிலையில, அவ்வளோதான்.
ஓ இப்போ கை இருந்துன்னா அதுக்கு தனி இந்த மாதிரி ரேட். ஓகே ஓகே. இது ஒர்க் அதிகம்.
இந்த சிலையில வந்து ஒர்க் அதிகமாக இருக்கும்.
பெயிண்டிங் எல்லாமே ஒரே பெயிண்டிங் தானே?
பெயிண்டிங்லாம் ஒன்று தான்.
இப்போ சிலை வந்து கூல்ஸ் கூல் பேப்பர் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, அது என்ன ப்ரோ?
ஆமாம், இது வந்து மரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு தூள் மாவு இருக்கு இல்லைங்களா, அது பேப்பர் கூழு, பசை, இது மூணும் வச்சு தான் இது நம்ம செஞ்சிட்டு இருக்கோம்.
மரவள்ளி கிழங்கா? ஆமாம் ஆமாம். மூணு வச்சு தான் சரி. ஓகே,
இது வந்து நம்ம வாட்டரில் இந்த சிலையை வந்து கலந்தாலும் உடனே க இதாகிடும், உடனே வாட்டரோடய மிக்ஸ் ஆகிடும்.
உடனே மிக்ஸ் ஆகிடும்.
ஆமாம்,
ஓகே ஓகே. இது பெயிண்டிங்லாம் எப்படி ப்ரோ, நீங்களே பண்ணுறீங்களா?
பெயிண்டிங் ஆமாம் நாமளே எல்லாம் பண்ணிக்கிறோம், வாட்டர் கலர் எல்லாம்.
ஓகே
அதே மாதிரி இது கிழங்கு மாவுங்கிறதுனால வந்து தண்ணியில் இருக்கிற உயிரினம் கூட சாப்பிடும்.
ஓகே. இப்போ நம்ம போய் கரைக்கும் போது கொஞ்சம் விலங்குகளுக்கு ஏதோ இந்த மீனுக்கு இந்த மாதிரி ஏதோ ப்ராப்ளம் இல்லை, மீன் சாப்பிடும்.
கிழங்கு மாவு தானே கரைக்கும் போது. ஆமாம், இதே வந்து ஆமாம் ஆமாம் ஆ மீன்லாம் சாப்பிடும், மீன்லாம் சாப்பிடும், மீன்லாம் சாப்பிடும்.
ஓகே.
அதே மாதிரி பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் வந்து இருக்குது, அது வந்து கவர்மெண்ட்டில் பேன் பண்ணியிருக்காங்க.
ம்
அது மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறதில்ல, பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணுறதில்ல.
யூஸ் பண்ணுறதில்ல. ஓகே ஓகே.
மற்ற ஸ்டேட்ஸில் ஒன் ஆர் டூ இதில் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
யூஸ் பண்ணுறாங்க.
பாம்பேலாம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக பண்ணியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், பாம்பே எல்லாம் பெருசாக வரும்.
ஆமாம், அதில் மாடல் கொஞ்சம் இதாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம நம்ம தமிழ்நாடு, கேரளா இந்த ஏரியாலாம் வந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் வந்து பேன் பண்ணிட்டாங்க.
பேன் பண்ணிட்டாங்களா?
ஸோ வந்து கிழங்கு மாவில் தான் நம்ம செய்கிற மாதிரி இருக்குது.
ஓகே ஓகே. இப்போ ப்ரோ, இப்போ நான் என் வீட்டுக்கு வாங்கணும், சின்னதாக ஒரு நார்மலான செலவாகும் இருக்கலாம், வாங்கிக்கலாம்.
ஆ இருக்குது இருக்குது சின்னதாக அரை அடியிலேருந்து எல்லாமே சின்ன சின்ன விநாயகர்லாம் இருக்குது.
ஆறடியிலேருந்து இருக்குது. ஓகே ஓகே. டெலிவரி ஏதாவது அவைலபிள் இருக்கா இல்லை எப்படி ப்ரோ?
வீட்டுக்கு வந்து பண்ணுற மாதிரிங்களா?
ஆ
அந்த மாதிரி இன்னும் பண்ணலை.
ஓகே.
மொத்த வியாபாரமாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் அது அதுவும் பண்ணி கொடுத்துருவோம். அது பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
சரி, ஓகே ஓகே ப்ரோ.
வேறு இருந்தாலும் பண்ணி
இதெல்லாம் என்ன சைஸ் ப்ரோ?
இதெல்லாம் அஞ்சு அடி தான். நம்ம பார்த்தோம் இல்லையா, இது அடி தான், கலர் வேறு, இது கலர் வேறு.
அஞ்சு அடி. இதுக்கு இதுக்கு என்ன ப்ரோ டிஃப்ரெண்ட்டு? கலர் மட்டும் தான் சேஞ்ச். ஓகே ஓகே. இப்போ பெயிண்டிங் என்ன, ரெண்டு பெயிண்டிங்கால ஒரே பெயிண்டிங், ஆயில் பெயிண்டிங் இந்த மாதிரி தான் இருக்கா?
ஆயில் பெயிண்டிங் மாதிரிலாம் இல்லை, வாட்டர் கலர் மட்டும்தான்.
வாட்டர் கலர் ஒரே கலர் மட்டும் தான்.
ம் ம் வாட்டர் கலர் மட்டும்தான் யூஸ் பண்ணணும்.
ஓகே ஓகே.
ஏன்னா அது நம்ம ரசாயனம் க இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க.
ஓகே
அதனால் கவர்மெண்ட் ரூல்ஸை வந்து நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிறது.
சரி ஓகே ஓகே okay
அதே மாதிரி கவர்மெண்ட்டில் வந்து பத்து அடி வரைக்கும் தான் அலோவ் பண்ணுறாங்க.
okay okay.
நம்மளும் அதே ஃபாலோ பண்ணிக்கிறது பத்து அடிக்குள்ளே.
இப்போ ஸ்டார்டிங் சிலை என்ன ப்ரோ சொன்னீங்க? ஒரு அடியா சொன்னீங்க?
அரை அடியிலேருந்து இருக்குது.
அரை அடி. அதை பார்க்கலாமா ப்ரோ?
ம் அரை அடி வந்து எங்கள் வீட்டில் இருக்குது அந்த இது. அது இன்னும் இப்போ விநாயகர் சதுர்த்தி பக்கமாக தான் கொண்டுட்டு வருவோம்.
சரி ஓகே ஓகே. ஓ, சின்ன சிலை என்னால் அது யாரும் கேட்க மாட்டாங்க.
ஆமாம், சின்ன சிலைங்கெல்லாம் இப்போ யாரும் இது பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் வீட்டில் வச்சுருக்கோம்.
ஓகே,
அது அந்த டைமுக்கு ஒரு டூ டேஸ் பிஃபோர் வந்து கொண்டு வந்துடுவோம்.
ஏன்னா வந்தால் கண்டிப்பாக வாங்கிக்கலாம் ப்ரோ.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். இருக்கிற சைஸ் சொல்கிறீங்களா? மூணு அடியிலேருந்து பத்து அடி வரைக்கும் இருக்குது.
இந்த மூணு அடி சிலை எதுன்னு பார்த்துருவோம் ப்ரோ.
ஆ போகலாம். இதெல்லாம் மூணு அடி சிலையில வந்துடும்.
இதெல்லாம் மூணு அடிங்களா?
ம்
ஓகே ஓகே. இது கலர் வந்து இது ஒரே கலர் மாதிரியா இல்லை நம்மகிட்ட எத்தனை கலர் ப்ரோ அவைலபிள் இருக்குது?
கலர்ஸ் எல்லாம் எவ்வளோ வேணாலும் மாற்றி மாற்றி கொடுக்கலாம். நம்ம இந்த கலருக்கு இது கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே.
இன்னும் இதுக்கு கோல்டு வேலைலாம் இருக்குது.
ம் ஓகே ஓகே.
இதுக்கு இன்னும் ஒர்க் இருக்குது.
இப்போ இந்த ஜிக்னா மாதிரிலாம் இதில் பண்ணுவீங்களா? அதெல்லாம்
இதுக்கு நம்ம அந்த கோல்டு கலர் கொடுக்கணும். இந்த நகைக்கெல்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா இந்த சிலை ஃபினிஷ்டு ஆகிடும். இதெல்லாம் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ஓகே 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 ஓகே. ஒரு சிலை செய்யணும் எத்தனை நாள் ப்ரோ உங்களுக்கு டைம் ஆகும்?
சிலை நம்ம அச்சில் போட்டு அது காயணும்னாக்கா நல்ல வெயில் இருந்துச்சு அப்படின்னாக்கா ஒன்றரை நாள் ஒரு நாள் ஆகும்.
ஒன்றரை நாள் பெயிண்டிங் எல்லாம் சேர்த்து.
நல்ல வெயில் இருக்கணும்.
ஓகே ஓகே. இப்போ மழை வேறு கொஞ்சம் பெஞ்சு பெஞ்சு இதாகுது.
ஆமாம், மழை வந்துருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும்.
Okay okay.
இப்போ அதை ரெடி பண்ணிட்டு நம்ம பெயிண்ட்டு ஏற்றணும். இந்த மாதிரி கட்டை இது மாதிரிலாம் அடித்து
இப்போ ஒரு சிலை ஃபுல்லாக ஒர்க் முடிக்கிறதுக்கு எத்தனை நாள் ப்ரோ உங்களுக்கு ஆகும்? பெயிண்டிங்லேருந்து செய்யறதுலேருந்து எல்லாம் சேர்த்தா.
ஒரு சிலைக்கு ஆகும் எப்படின்னு கேட்குறீங்களா?
ம் ம்
ஒரு சிலைக்குனாக்கா ஒரு நாள் போட்டுட்டோம் அப்படின்னாக்கா அதில் காய வச்சு ஒரு மூணு நாள் ஆகிடும்.
மூணு நாள்.
ம்
இது என்ன ப்ரோ? இது என்ன சிஸ்டம்?
இது வந்து யானை மேலே உட்காந்துருக்க மாதிரி.
யானை மேலே உட்காந்து இது பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்தீங்கன்னா தெரியும் யானை மேலே உட்காந்துருக்க மாதிரி.
ம்
இது இது எவ்வளோ ப்ரோ ப்ரைஸ்? இது எவ்வளோ? இது என்ன சைஸ் ப்ரோ?
இது வந்து ஆறு அடி ஆறு அடி வரும்.
ஆறு அடியா?
ஸ்டேஜ் இன்னும் ஏற்றலை.
ஓகே ஓகே
ஸ்டேஜ் ஏற்றணும்னாக்கா அந்த ரேட்டு அந்த ஹைட்டுக்கு வந்து
ஓகே. நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ்னா என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது? இந்த ப்ரைஸில் என்கிட்ட
ப்ரைஸு க களிமண் சைஸ் வரும். அது ஒரு ஆ களிமண்ணில் இருக்குது.
களிமண்லேயே இருக்கா ப்ரோ நம்மகிட்ட? ஓகே ஓகே.
அதுதான் அரை அடி சொல்கிறோம்.
ஆறு அடி களிமண்ணில் இருக்குது.
ஆமாம், அது நூறுரூவாயிலிருந்து
நூறுரூபாலேருந்தே நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுது.
நூறுரூவாயிலிருந்து
நூறுரூபாலேருந்து பதினஞ்சு இருபதாயிரம்.
ஆ இருபதாயிரம் வரைக்கும்.
ஹை ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ இருக்கு?
ஹை ப்ரைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா பத்து அடி வரைக்கும் இருக்குது. பத்து அடியில் நம்ம வந்து மாடல் பொறுத்து இருபதுலேயும் இருக்குது, இருபத்தஞ்சுலேயும் இருக்குது, இருபத்தெட்டு மாடல் பொறுத்து அந்த ஒர்க்கு இதை பொறுத்து இருக்கும்.
மாடல் அதான் சொன்னேன் சிங்கம் இந்த மாதிரி. ஓகே, இந்த ஒர்க்கு இந்த கை இந்த மாதிரிலாம் சொன்னீங்க, இதை பொறுத்து இருக்குது ரேட்டு.
ஆமாம் ஆ ஆ
ஓகே, ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இவர்கிட்ட நூறுரூபாலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரையுமே இருக்கும்.
ம்
இது பார்த்தீங்கன்னா பின்னாடி சிங்கம் வச்சிருக்குது. இது
ஆமாம், சிங்கம் வச்சிருக்கு. இது வந்து salem போகுது.
salem போது ஆர்டர் கொடுத்துட்டாங்களா பாருங்க.
ம் salem ஆர்டர்.
இது salem போதான் ஆர்டர் கொடுத்துட்டாங்களாம்.
அதே மாதிரி அது வந்து பரமத்தி வேலூர்.
பரமத்தி வேலூர்லேருந்து வந்து வாங்கியிருக்காங்க.
ஆ அந்த
ஓகே ஓகே. பாருங்க, அந்த இதில் சைடில் எவ்வளோ கடை இருக்கும், ஆனால் பரமத்தி வேலூர்லேருந்து இங்கே வந்து ஆர்டர் கொடுத்து வாங்கிட்டு
நம்மளது வந்து பெயிண்டிங்க்காக கொஞ்சம் வருவாங்க. பெயிண்டிங் நல்லா இருக்கு அப்படின்ட்டு வருவாங்க கொஞ்சம்.
பெயிண்டிங் பெயிண்டிங் ஓகே ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் சூப்பராக இருக்குது அப்படிங்கிறதா இந்த கடையை சூஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்களாம். இந்த கடை எவ்வளோ வருஷமா ப்ரோ இங்கே இருக்குது?
நம்ம ஒரு பதினஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்.
பதினஞ்சு வருஷமா. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷமா இங்கே பண்ணிட்டு இருக்காங்களாம். ஓகே. இது என்ன ப்ரோ ப்ரைஸ்? இது சைஸு
அது வந்து எட்டு அடி ஸ்டேஜோட வந்துடும்.
இதுக்கு பெயிண்டிங் ஒர்க் கொஞ்சம் நார்மலாக தான் இருக்க மாட்டேங்குது.
ம் ஆமாம், இதுக்கு வந்து இது இன்னும் கோல்டு இதெல்லாம் கொடுக்கல.
ஒன்று தான் கொடுக்கணுமா? ஓகே ஓகே.
ஆ இதுக்கு மேலே தான் கொடுக்கணும்.
ப்ரோ, நான் வந்தோடனே பார்த்தேன் இந்த சிலை எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதோட சைஸ் என்ன, இது எப்படி ப்ரோ?
இது வந்து கரெக்டாக ஒரு பத்து அடி வரும். ஒன்பதரை ஒன்பதரை அடி பத்து அடி வரும்.
பத்து அடிங்களா? Okay okay. இது மேலே ஏதாவது கிரீடம் ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணணுமா?
ஆ வரும். இது ஹைட்டு இங்கே பத்தலைங்கிறதுனால அப்படியே வச்சுருக்கோம். மேலே வந்து ஃபிட் பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே ஓகே.
ஃபிட் பண்ணி அப்படியே கையில் நம்ம கொடுத்துருவோம்.
இது ஏதோ ஆர்டர் பண்ணிட்டாங்களா?
ஆர்டர் பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டாங்க. இது என்ன வாழைப்பாடி.
வாழைப்பாடி வாழைப்பாடி போகுது.
Okay okay okay. இது பாருங்க, இது வாழப்பாடிக்கு பண்ணியிருக்காங்களாம். இது மேலே கிரீடம் வச்சா பத்தடி.
பத்து அடி தான் கணக்கு நமக்கு.
இது பத்தடியாக பாருங்க, எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்க. பிளாக்ல இது யானை இருக்க மாதிரி. இதெல்லாம் என்னது ப்ரோ?
இது இப்போ பெயிண்டிங் ஃபஸ்ட்டு கோட்டிங் கொடுத்துருக்குது. இதுக்கு மேலே ஷேடு
இதெல்லாம் இப்போ சிலை செஞ்சு வெளியே வந்தோடனே first coating painting.
ஆ first coating கொடுத்துருக்கு.
ஓகே.
அப்புறம் ஷேடிங் கொடுத்துட்டு கலரிங் அப்படியே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிலை செஞ்சு வெளியே வந்தோடனே ஃபர்ஸ்ட் கோட்டிங் பெயிண்டிங். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பெயிண்ட் பண்ணுற இது மெத்தட் இப்படி தான் பாருங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே ஃபர்ஸ்ட் கோட்டிங் பெயிண்டிங்கா. இதெல்லாம் பார்த்தீங்க, இதெல்லாம் இதுவும் அதே தானே ப்ரோ?
ஆ ஆமாம், சின்ன சின்ன விநாயகர்.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கோட்டிங் பெயிண்டிங் தான். இதெல்லாம் என்ன சைஸ் ப்ரோ சொன்னீங்க?
இதெல்லாம் ஒன்றரை அடி வரும்.
பாருங்க, இதெல்லாம் ஒன்றரை அடி சிலை வந்தோடனே ஃபர்ஸ்ட் கோட்டிங் பெயிண்டிங் ஃபுல்லாக பாருங்க. எவ்வளோ தூரத்துக்கு சிலை இருக்கு பாருங்க. அந்த எண்டு வரையுமே இருக்கு. எல்லா ஒர்க்கர்ஸ்லாம் பாருங்க, இங்கே ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இதுதான் நம்ம வந்து அச்சியில் ஃபஸ்ட்டு போட்டு எடுத்து காய வச்சு எல்லாம் ஃபிட்டிங் பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
இங்கெல்லாம் ஏத்தாப்பூர்னு போட்டிருக்கீங்க ஊர்லாம்.
இது ஏத்தாப்பூருக்கு போகுது இந்த சிலை.
ஓ, எல்லாம் புக் பண்ணிட்டாங்க அப்படியா?
ஆமாம், இது வந்து கலரம்பட்டி.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே வாங்களேன், இங்கே பாருங்க, இங்கே கியூசிசி பாய்ஸ் அம்மாப்பேட்டை. இங்கே பார்த்தீங்கன்னா ஏத்தாப்பூர். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஏத்தாப்பூர். இதெல்லாம் வந்து புக் பண்ணிட்டாங்களாம். இங்கே இருக்க எல்லாமே புக் பண்ணிட்டாங்க அப்படி தானே ப்ரோ? இல்லை இரநூறு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருந்து வந்து இந்த கடையை சூஸ் பண்ணி இங்கே வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
ஆ அது வந்து கடலூர் போகுது.
இப்போ எப்படி குவாலிட்டியாக எவ்வளோ பெயிண்டிங் சூப்பராக இருக்குன்னு பாருங்கள்.
இது வந்து ராவணன் மாடல். கீழே பத்து தலை ராவணன் இருப்பார், மேலே வந்து விநாயகர் இருப்பாங்க.
இதுக்கு இது சைஸ் என்ன சொன்னீங்க?
பத்தடி
பத்தடி. ஆனால் இப்போ பத்தடிக்கும் அங்கே இருக்க இங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது.
அகலம், சிலை அகலமாக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
சிலை அகலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு அது டிஃப்ரென்ஸ் இதாக இருக்கும்.
இங்கே பாருங்க, பத்து தலை. இதெல்லாம் ஒர்க் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும் அப்படி தான் ப்ரோ?
ம் ஆமாம், ஒர்க் அந்த மாதிரி.
ஓகே ஓகே. இது பார்த்தீங்கன்னா தலை ராவணன் தலையை வச்சு கையில்.
ராவணன் தலையவே வச்சு இது வீணையை வச்சிருக்காரு.
ஓகே ஓகே. பாருங்க, ராவணன் தலையை வச்சு வீணையை வச்சிருக்க மாதிரி பத்து தலை, மேலே விநாயகர். இது பார்த்தீங்கன்னா இதுவும் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏத்தாப்பூர் தானா?
ஏத்தாப்பூர். ம் இது வந்து salem.
ஏத்தாப்பூர் கொடுத்துருக்காங்க. இது எல்ஜிஜி.
இது வந்து சேலத்துக்கு போகுது.
இது பாருங்கன்னா இது சேலத்துக்கு போகுது.
அதுக்கு அந் அக்ரஹாரம் அது.
சேலத்து இது பாருங்க, இது அக்ராகரம். நம்ம பார்த்துருப்பீங்க, அந்த சைட்லேருந்து வரும்போது எவ்வளோ கடை இருக்குது. ஆனால் எல்லா கடையும் விட்டுட்டு இங்கே வந்து தான் ஆர்டர் கொடுத்துட்ருக்காங்க. பாருங்க, கடலூர்லேருந்து ஒரு இரநூறு கிலோமீட்டருக்கு அந்தாண்டேருந்து இங்கே வந்து ஆர்டர் கொடுத்துட்ருக்காங்க.
இங்கே இருக்க சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆர்டர் கொடுத்தது தான். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது எல்லாமே ஆர்டர் கொடுத்தது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதிக்கு ஒரு ஒரு பத்து நாள் தான் இருக்குது. பத்து நாளுக்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அவங்க பெயிண்டிங் பண்ணி தர இதில் தான் இருக்காங்க. எல்லா ஊருக்குமே பாருங்கள், கடலூர், எவ்வளோ ஊரில் அத்தனூர்பட்டி, salem த்துலேருந்து நீங்கள் எவ்வளோ கடை பார்த்துருப்பீங்க, எவ்வளோ வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த கடைக்கு வந்து எல்லாம் ஆர்டர் கொடுத்துட்ருக்காங்க.
செப்டம்பர் ஏழு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. எல்லாமே மோஸ்ட்லி கொஞ்சம் ஆர்டர் ஆகிட்டு இருக்குது. இன்னும் ஏதோ ஆர்டர் உங்களுக்கு எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா, வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் முன்கூட்டியே இந்த அப்கமிங் ஒரு டூ டேஸ்க்குள்ளே ஏதாவது வந்தீங்கன்னாக்கா இருக்கிற சிலையை வந்து புக்கிங் பண்ணிக்கலாம்.
இல்லை இப்போ நான் ஃபோன் பண்ணி சொன்னால் கூட நீங்கள் புக் பண்ண அடுத்த அட்வான்ஸ் மாதிரி.
ஆ பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். இப்போ பெரிய பெருசில் வந்து இன்னும் ஒரு மூணு பீஸ் இருக்குது.
ஓகே, நான் ஃபோன் நம்பர் கான்டாக்ட். ஓகே, பெருசுலேயே ஒரு மூணு இருக்கு.
பெருசு இருக்குது. நீங்கள் வந்தீங்க அப்படின்னாக்கா ஃபோன் பண்ணி ஏதாவது ஒன்று பார்த்துட்டா கூட ஃபோட்டோ கூட அனுப்பிச்சி விட்றலாம்.
ஓகே, நம்ம வரக்கூட தேவையில்ல, ஃபோன் பண்ணி கான்டாக்டில் ஏதாவது.
நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கனாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி நான் புக் பண்ணி கொடுத்துடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, ஃபோட்டோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா ஓகே.
ஆ வாட்ஸ்அப் கூட பண்ணிக்கலாம்.
நான் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கேஸ் தரேன். ஓகே ஓகே.
ஆ டீட்டெயில் கொடுத்துருங்க, அப்புறம் பார்த்து நாங்கள் பார்த்து.
ஹை டியூட்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, சிலை எவ்வளோ பெயிண்டிங்ஸு எப்படி பண்ணுறாங்க, என்ன டீட்டெயிலு, என்ன சைஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கடலூர்லேருந்து வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு இரநூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து இங்கெல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நான் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கேள் தரேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த கடைக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு இந்த சிலை வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருப்பாங்க. ஒரு டூ டேஸ்க்குள்ளே வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த கடையை வந்து விசிட் பண்ணுங்கள். அப்படி உங்களால் ப நேர்லேயே வர முடியலனாலும் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்க இந்த சிலை ஃபோட்டோ வந்து வாட்ஸ்அப் பண்ணிடுவாங்க. அவங்கள்ட்ட பேசுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். இப்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்கே. டாடா, பாபாய்.